இன்றைக்கு சுதந்திர தினம். உண்மையிலேயே நீங்களாம் யோசிச்சு பாருங்க, நம்மளாம் சுதந்திரமா இருக்கோமா? வெள்ளைக்கார காலகட்டத்தில் கூட அறவழியில் போராடுவதற்கு அனுமதி இருந்தது. அறவழியில் போராடினாங்க, காந்தியடிகள்லாம் போராடினாப்புல. அப்படி வெள்ளைக்கார காலத்தில் கூட பேசுவதற்கு, எழுதுவதற்கு, போராடுவதற்கு அனுமதி இருந்தது அறவழியில். ஆனால் இந்த கொள்ளக்காரங்க, திருட்டு திராவிட கொள்ளக்காரங்களுடைய ஆட்சியில் அது இருக்கிறதா? அப்போ நம்ம என்ன சுதந்திரமா இருக்கோம்? பார்த்துருப்பீங்களா அடிச்சு நைட்டு நைட்டை இழுத்துட்டு போனதை? ஏன்னா தொடர்ச்சியாக இதை பற்றியே பேசிட்டு நினைக்காதீங்க. இதை பற்றி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசணும்னா நமக்கு வேற என்ன அரசியல் இருக்கு? இதை பற்றி பேசாம எதை பற்றி பேசுறது? கூலி படத்தை பற்றி பேசுவோமா? கூலி படத்தில் வந்து இப்படி பின்னணி இசை போட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க, அந்த ஸ்க்ரீன் பிளே அப்படி இருக்குது, இதை பற்றி பேசுவோமா? கூலி உயர்வு கேட்டு போராடக்கூடிய மக்களை அடித்து நொறுக்கி இரவோடு இரவா அப்புறப்படுத்திருக்காங்க. அதை பற்றி பேசாம எதை பற்றி பேசுறது? சரி, விஷயத்துக்கு வரேன். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவு கூறியாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த போராடிய தூய்மை பணியாளர் இருக்காங்களா, அந்த தூய்மை பணியாளர்கள்ட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர் செய்யக்கூடிய நம்முடைய சொந்தங்கள், நீங்கள் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சில மாதங்களுக்கு முன்பாக அண்ணன் seeman அவர்களை எதிர்த்து பல நபர்கள் தொடர்ச்சியாக அமைப்பாக ஒன்றிணைஞ்சு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, உங்கள் சமூகத்தை seeman இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு ஒரு பொய் பரப்புரை செய்து சில நபர்கள் பரப்புரை செய்து அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக உங்களெல்லாம் திருப்பி விட முயற்சி பண்ணாங்க. அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ அவர்களெல்லாம் எங்கே போய் இப்போ என்னத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்புலேயே வருது. இது மாதிரி யார் யாரெல்லாம் எங்கெல்லாம் போயிட்டு இப்போ பிடுங்கிட்டு இருக்காங்கிற கேள்வியை நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த காணொலி. பாருங்கள் உறவுகளே, திமுக ஆட்சி மாதிரி இனி ஜென்மத்துக்கும் ஒரு மோசமான ஆட்சியை நம்ம பார்க்க முடியுமா தெரியல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் உறவுகளை, விரிவாக பேசலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது, முதல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்துச்சுல, EVK செல்வம் வெற்றி பெற்றார் தெரியுமா? அந்த சமயத்தில் அப்போது அண்ணன் seeman அவர்கள் வந்து பரப்புரையின் போது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று தரவை சொல்கிறார், பற்றி பேசுகிறார். ஒரு வரலாற்றினுடைய அடிப்படையில் பேசுகிறார், வரலாற்று தரவின் அடிப்படையில் பேசுகிறார். அந்த விடயத்தை எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்த அருந்ததி சமூகத்திற்கு seeman எதிராக இருக்கிறார் அப்படின்னு இந்த naagai thuruvalluvan என்று சொல்லக்கூடிய நாகை மகேஷ், அப்புறம் இந்த அதிகமான அவர்லாம் நினைக்கிறேன் இன்னொருத்தர் இருந்தாப்புலையே jakkaiyan என்று சொல்லக்கூடிய ஆதித்தமிழ் விடுதலை கழகம் ஏதோ ஒன்று, எல்லாமே பாருங்க தமிழர் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்த தமிழாக இருக்கும். ஆனால் நமக்கு பார்த்தீங்களா பேரை விஷ்ணு, உனக்கு சுத்த தமிழா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம ஆளுங்களுக்கே சமஸ்கிருத போதும் தானே. இன்னைக்கு விற்கிறாங்க, இஸ்ஸில் பேர் வச்சாதே அது செம்மையா இருக்குங்கிறாங்க. நம்ம என்ன பண்றதுங்க, எல்லாரும் அப்படியே வந்துருச்சு, பேர் பழக்கப்பட்டுருச்சு. ஆனால் என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய சந்ததிகளுக்கு தூய தமிழ் பேர் தான் வைப்பேன் என்று தமிழ் தேசியர்கள், தமிழர்கள் உறுதி கொண்டு கொள்ளுங்கள். என்னுடைய பொண்ணுக்கு மகிழினி நாச்சியார் என்று பெயர் வைத்திருக்கிறேன். அதுபோல் இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கு தமிழ் பெயரை சூட்டுங்கள் அப்படின்னு இந்த காணொலியில் இந்த விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு வரேன். இந்த மாதிரி மாகைன்னு சொல்றேன், நாகை திருவள்ளுவன், அதாவது இந்த தமிழ் புலிகள் கட்சி என்று வைத்திருக்கக்கூடிய நாகை திருவள்ளுவன், இவங்களை யாருன்னா அருந்ததியர்களுக்காக அமைப்பு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நாகை திருவள்ளுவன், அப்புறம் இந்த jakkaiyan, இன்னும் சில அல்லு செல்லுகள்லாம் இருக்காங்க. இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, seeman வீடை முற்றுகிறேன் பாருங்க, seeman கட்சியில் எடுத்து முற்றுகிறேன் பாருங்க அப்படின்னு அந்த சமயத்தில் அந்த நீல கலர் சட்டையை போட்டுட்டு, ப்ளூ கலர் சட்டையை போட்டுட்டு, எப்பா ப்ளூ ஷர்ட் எங்கேப்பா போகிற, முற்றுகையிட போகிறோம்ப்பா அப்படின்னு எல்லாத்தையும் வீட்டில் இருந்து, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ப்ளூ ஷர்ட் போட்டுவாங்கன்னு சொல்லி கூட்டு போய் கட்சியில் உள்ள நாம் தமிழ் கட்சியில் உள்ள முற்றுகையிட போகிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது அண்ணன் seeman அவர்கள் வரலாற்றின் அடிப்படையில் பேசுகிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு சீமானுடைய அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம், நாம் தமிழ் கட்சிக்காரங்களுடைய அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோம், சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போகிறோம்னு அந்த சமயத்தில் துள்ளி குதிச்ச நபர்கள் எல்லாம் உண்மையிலே நீ சமூகத்திற்காக நிற்கக்கூடிய போராளி என்றால் இப்போ எங்கடா வேற ஒன்று வந்துருச்சு, வேணாம் சொல்லக்கூடாது, இப்போ எங்கடா புடுங்கிட்டு இருக்கேன்னு கேட்குறேன் நான். எங்கே புடுங்கிட்டு இருக்க? இவங்கெல்லாம் யாரை எதிரியாக கட்டமைச்சாங்களோ இந்த சமூகத்திற்கு, யார் இந்த அருந்ததிய மக்கள் இருக்காங்களா அந்த மக்களுக்கு யாரையெல்லாம் எதிரியாக அண்ணன் seeman அவர்கள் தான் இவங்க தான் கட்டமைச்சாங்க. யாரை எதிரியாக கட்டமைச்சாங்களோ அவர் தான் இன்றைக்கு 5-6 முறை தொடர்ச்சியாக அந்த மக்களோடு தொடர்ச்சியாக 5-6 முறை போயிருக்காரு. அவருக்கு வேற வேலை இல்லாமல் இல்லைப்பா, உங்களை வெட்டி பசங்க கிடையாது, திமுக சொம்படிக்கு மட்டும் ஒரு வேலை இல்லை, 1008 வேலைகள் இருக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு. ஆனாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க தான் நம்மளுடைய முதல் வேலையை அப்படின்னு தொடர்ச்சியாக போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தார். போராட்டக்கூடிய இடத்துக்கு சென்றார் அண்ணன் seeman. அறிக்கை வெளியிட்டாங்க, கூட்டம் போட்டாங்க, அவங்களுக்கு ஆதரவாக பேசினாங்க, பத்திரிகை சந்திப்பு நடத்துகிறாங்க. கைது பண்ண அப்புறம் கண்டிச்சாங்க, நேரில் போயிட்டு கைது பண்ணி வச்சிருக்கக்கூடிய இடத்துல போய் சந்திச்சாங்க. இப்படி தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு, ஆதிதி சமூக மக்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு அளிக்கிறது யாரு? seeman. ஆனால் அந்த புறம்போக்கு பசங்களாம் எங்கே போயிட்டாங்க, எங்கே பிடிக்கிட்டு இருக்காங்க இப்போ அப்படிங்கிற கேள்வியை அந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, திமுக எப்படா ஜால்ரா அடிக்கலாம், இதை எப்படி பூசி முழுகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனத்தில் பண்ணிட்டு இருக்கீங்க? சமூகத்தை வைத்து எப்படா பழச்சிட்டு இருக்கீங்க? இப்படி குறைஞ்சபட்சம் ஒரு உணர்வு வேணாமாடா? சரி முட்டு கொடுறா, நீ திமுக முட்டு கொடு, ஆனால் உன் சமூகத்தின் மீது அந்த ஆளும் வர்க்கம் ஏறி ஒரே அமுக்கு அமுக்கும் போது அதை தற்காத்து ஒரு சும்மா ஒரு பேச்சு கூட பேச மாட்டா, ஒரு கையை கூட நீட்ட மாட்டா, தற்காப்பதற்காக கையை கூட நீட்ட மாட்டா அப்படின்னா இல்லை சமூக தலைவரா? சமூக தலைவரா இல்லை வேற எதுவுமா? மாமாவாடா, புரோக்கர் பையனாடா நீ அப்படின்னு அந்த மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? நான் கேட்கல, கேட்பாங்களா மாட்டாங்களா?
அந்த அந்த மக்கள் தான் கேட்கணும். இனி எங்கள் தலைவர் இவர், எங்கள் சமூகத்துக்கு இவர் கிழிச்சாரு அப்படின்னு இந்த கொடி ஊன்றது, பதாக வைக்கிறதுலாம் விட்டு தொலைங்க. என்ன பிடிங்கிட்டாருன்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன். இவர் இப்படி பண்ணிட்டாருப்பா, இவங்க என்ன கட்டமைச்சாங்க? seeman தான் இந்த சமூகத்துக்கு எதிராக seeman தானே நிற்கிறாரு. ஆனால் சீமானை தாண்டி வேற எந்த தலைவருமே நிற்கல. ஐயா ஸ்டாலின் ஒரு அறிக்கை விடுறாரு, அந்த மக்களுக்கு நாங்கள் சலுகை வழங்குறோம் பாருங்க, தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் இத்தனை சலுகை வழங்குறோம் பாருங்க அப்படின்னோடனே இந்த விசிகா, இன்னும் அல்சில், இந்த விசிகா வன்னியரசு, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, இந்த கள்ளக்கையெல்லாம் இருப்பாங்கல்ல, திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, திமுகக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடிய இந்த கூலிப்படைகள் எல்லாருமே பதிவு போகிறாங்க. என்ன போகிறாங்கன்னா, ஆஹா இந்த விடயத்தை நாங்கள் வரவேற்கிறோம், தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை ஏற்று பல நலத்திட்ட உதவிகளை ஐயா அறிவிச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள், அதை வரவேற்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏண்டா மானங்கிட்டவைங்களா, சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் போட்டு திங்கிறீங்களாடா அப்படிங்கிற கேள்வியை யார் கேட்கணும்? இந்த பாதிக்கப்படக்கூடிய மக்கள் கேட்கணும். உங்களுக்கான தலைவன் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக உண்மையிலே போராடக்கூடிய தலைவன் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிஞ்சுக்கணும். நாகை திருவள்ளுவர் வந்தாப்லையா, எங்கே புடுங்க போனாப்லங்கிற கேள்வி கேளுங்க, கேளுங்க, நீங்களே கேளுங்க. seeman வீடை முற்றுகை எடுத்துறது இல்லடா, எதுக்கு எடுத்தாலும் வந்துருவாங்க. அவனா seeman வீடு முற்றுகை, Naam tamilar katchi அலுவலகம் முற்றுகை. இப்போ என்னடா எங்கே நான் புடுங்கிட்டு இருக்க, எங்கே முற்றுகிட்டு இருக்க? இப்போ ஸ்டாலின் வீட்டை முற்றுகிட்டு பார்ப்போம். என் மக்களை நீங்கள் தெருவில் நிப்பாட்டிருக்கீங்க ஸ்டாலின், உங்கள் வீட்டை நான் முற்றுகையிடுகிறேன், என் சமூகத்தை கூட்டி வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் ஒன்று திரட்டுகிறோம், வாருங்கள் ஸ்டாலின் வீட்டை நோக்கி முற்றுகையிடுவோம் அப்படின்னு கிளம்பி போப்பா நாகை திருவள்ளுவா. என்னப்பா பிடிங்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? நான் இருந்தால் வேற ஏதாவது பேசினா எங்கள் அண்ணன் பிடிச்சி திட்டு வரேன். ஏன்டா சும்மாவே இருக்க மாட்டேன், நீ எப்படி என்ன திட்டு வர அண்ணன்? அதுக்காண்டி அடக்கி வாசிக்க வேண்டியிருக்கு. நாம் தமிழ் கட்சியில் வேறு இருக்கேன்ல, கட்சியிலேருந்து வெளியே இருந்தால் கூட தமிழ் தேசியவாதின்னு சொன்னால் கூட என்ன வேணா பேசிட்டு அது கட்சிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்றலாம். கட்சியில் வேறு இருக்கும், அப்புறம் அண்ணன் நான் கிளீன் ஆகணும். என்ன செய்யுது எல்லாம் அப்படி எங்களை அறத்தோடு வளர்க்குறாரு எங்கள் அண்ணன். என்ன பண்ணிட்டு இருக்க பண்ணி? naagai thuruvalluvan அவர்களே, உங்கள் பேர் நீங்கள் மாத்திர பேரை வச்சே சொல்கிறேன். எங்கே பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? இந்த jakkaiyan முற்றுகிட்டு இல்லை, இப்போ முற்றுகிட்டு போய் முற்றுகிட்டுப்பா. எப்படிப்பட்ட ஒரு கேவலமான பிறவிகள் என்று நீங்கள் பாருங்கள் உறவுகளே, மக்களே. உங்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர் யார் என்பது இப்போதாவது இனிமேலாவது புரிஞ்சுக்கங்கிறேன் நான். 2026 சரி இப்போ இவ்வளோ நடக்குது, இரவோடு இரவோட வச்சு அடிக்கிறாங்க, காவல்துறையை கூலிப்படை போல ஏவி விட்டு நொறுக்குறாங்க. இந்த சாதி ரீதியான பிரச்சனைனா உடனே பங்கிட்டு வருவாப்புல பல பேர். நம்ம அண்ணன் மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, இவங்கெல்லாம் பேசுறது அறிக்கை விடுறதா நிப்பாட்டிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் மாரி செல்வராஜ் இருக்காப்புல இல்லை, இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள்லாம் உடனே அறிக்கை விட்டுறாப்புல. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தமிழ் சமூகத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அதை வந்து ஊதி பெருசாகக்கூடாது, பெரிய பிரச்சனையாக போயிடும், மேலும் மேலும் ரெண்டு சமூகத்துக்கு இடையில கொம்பு சீவிரத்தில் போயிடும், அது செய்யக்கூடாது அப்படிங்கிறத நினச்சி நம்ம அதை வந்து எப்படி அணுகிறோமோ அது மாதிரி அணுகிட்டு இருந்தா டக்குன்னு ஒரு போட்டு ஸ்டாண்டை போட்டு இந்த சாதி பிரச்சனை மட்டும் உடனே வந்துடுது. ஏன் அதுக்கு மட்டும் வரீங்க, அப்போ இதுக்கு வர மாட்டீங்களா?
நீங்கள் அப்படி பார்த்தா கூட நீங்கள் சொல்றபடி தலித் மக்கள் தானங்க இவங்களும். இவங்களுக்காக நீங்கள் பேசுங்க, இவங்களுக்காக பதிவு போடுங்க. என்ன என்ன எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ ஒரு சமூகத்துக்கு வந்தால் மட்டும் நீங்கள் வருவீங்களா? ஏன்னா மாரி சிவராஜன் நீங்கள் சொல்லுங்க. பாரஞ்சித்து அறிக்கை விடுறதால அப்படியே அமைதியாக இருவாப்புல. வாங்க பாஸ், இங்கே போராடுறவங்க யாரு? வழக்கறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள். இந்த திரைத்துறையில் இருக்கக்கூடியவன் பேசுவாங்க, நல்லா பேசி கொம்புசி விட்டுட்டு அப்படியே குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள உட்காந்து கம்மன் உட்காந்துருவாங்க. கடைசி வெட்டி விட்டு குத்திக்கிட்டு அடி வாங்கி சாகிறது யாரு? நம்ம மக்கள் தான். வந்து நெல்லுப்பா பண்ணி பாரஞ்சித்து களத்துக்கு வா. களத்துக்கு வந்து ஸ்டாலின் அவரை எதிர்த்து நாங்கள் பண்ணுறோம், மெட்ராஸ் படத்தில் எடுத்து இதானே எடுத்த அப்படியே மெட்ராஸ் படமா பேசு பண்ணி பேசு பேசுவியா? ameer அண்ணே திமுக போல ஒரு சிறப்பான ஆட்சி யாரும் கொடுக்க முடியாதுன்னு உருட்டுனா உருட்டு இருக்கே அப்பா. இப்போ பேசுங்கண்ணே, இந்த சம்பவத்தை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? Sathyaraj இருக்காப்புல, இந்த திருமுருகன் காந்தின்னு ஒரு ஆள் கேரக்டர் இருக்கும். seeman உன்னை விடமாட்டே வா அப்படின்னு 32 இயக்கத்தை கூட்டிட்டு சீமான வழக்கமாக எங்கே முடி வெட்டாப்புலையோ அந்த கடையில் கிட்ட போயிட்டு நின்றுக்கிட்டு ஏய் விடமாட்டேன் அப்படின்னு முடி வெட்ட கடைகிட்ட போயிட்டு சவுண்டை கொடுத்த, அந்த கூட்டத்தை கூட்டிட்டு சவுண்டை கொடுத்த, பெரியாரை பற்றி தப்பாக எப்படி பேசுவீங்க அப்படின்னு சவுண்டை கொடுத்த திருமுருகன் காந்தி இப்போ நீ ஸ்டாலின் வீட்டு போய் முற்றுகையிட்டு பார்ப்போம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு நான் குரலை கொடுப்பேன், நான் வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த மக்களுக்காக நிற்பேன்னு செய்ய பார்ப்போம். என்னடா அறிக்கை விட்டு பொத்துட்டு வந்துறீங்க, என்னடா அறிக்கை விடுறீங்க? seeman வராரா களத்துக்கு, வாடா நீ வாங்கடா, என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்க கேட்குறேன். seeman எதிர்க்க வேண்டும் என்றால் மட்டும் உடனே வீட்டு வாசல் வந்து நிற்கிறீங்களடா, போய் ஸ்டாலின் வீட்டு வாசல் நெல்லு. எந்த ஆண்மகன் இருக்கிறான் நிற்பதற்கு தைரியம் இருக்கா? சீமானை தவிர எந்த ஆண்மகன் தமிழ்நாட்டில் இருக்கிறான் சொல்லுங்களா? எங்க அண்ணன் ஆம்பளை. எந்த ஆண்மனான ஆணா பிறந்துட்டா மட்டும் ஆண்மன் இல்லை, அந்த ஆண்மைத்தன்மையோடு ஒரு தலைவனாக நிற்கிறான் பாரு. அஞ்சாம ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, கஷ்டப்படுற மக்களுக்காக, அழுத்தப்படக்கூடிய மக்களுக்காக எவன் நின்று குரல் கொடுக்குறானோ அவன் தான் ஆண்மகன். ஆனா பிறந்தவளாம் ஆம்பளை அப்படின்னு சொல்லி பெருமை பேசக்கூடாதா? அவனா பெரியார்கள், பெரியாரிஸ்வாதிகள், இங்க ஆணாதிக்கம் இருக்கு, இதா இருக்குங்க, நீங்க தானா சரி, நீங்க தானா பெரிய சனாதனவாதிகள், நீங்க தானா சாதியவாதிகள், இந்த மக்களுக்காக பேச மாட்டோம் அப்படின்னு பொத்திட்டு உட்காந்துருக்கீங்களா? நீங்க தான்டா சாதியவாதிகள், அயோக்கிய பசங்களா, நீங்க தான்டா உண்மையிலே சனாதனவாதிகள். கோபமா வருதுங்க உங்க சைடு பார்க்கும்போது. ஒருத்த வாய் திறக்கல. Sathyaraj னா அப்படி மொட்டை மொட்டை தடிக்கிறோப்ல, சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் டோப்ல பாஸ் அப்படின்னு, அது மாதிரி இவர் Sathyaraj அப்படி அப்படியே சுற்றிட்டு பேசுவாப்புல. ஏன் பேசுப்ப, பதிவு போடு, ஏன் பேச மாட்டாப்புல? அவங்க மகன் திமுக சேர்ந்துட்டாங்கல்ல, Sathyaraj மகன் வந்து சேர்ந்துட்டாங்க திமுக, பேச மாட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்த அதிகார வர்க்கமும் அந்த அல்லக்கைகளும் கூலிப்படைகளும் எளிய மக்களுக்கு எதிராக நிற்கிறது அப்படிங்கிறத எளிய மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. 2026 ஓட்டு கேட்டு வருவான், உதயசூரியன் சின்னத்தை வந்து ஓட்டு போடுமா, பல்லு இழிச்சிட்டு வெள்ளம் சொல்லுமா வந்துட்டான், வெள்ளம் சொல்லுமா வந்துட்டான் அப்படின்னு ஓட்டு போட்டா அப்படின்னா இதை போல பல சம்பவம் நடக்கும்பா. நீ தான் தெருவில் தெரிய போற, மறந்துடாத. உங்களுக்காக நீ நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நாங்கள் பாய்ச்சிட்டு இருக்கோம் அதிகார வர்க்கத்தை, எங்களுக்கு நம்ம விட்டு கொடுத்து தெரியாமையா?
சீமானை வந்து இவ்வளோ எதிர்த்து பேசுறாரு, இது பண்றாரு, கடைசியில் போயிட்டு ஸ்டாலின்ட்ட போயிட்டு நேரடியாக உட்காந்துட்டாரு, அவ்வளோ சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னா இது சரணடைறதா? இன்றைக்கும் திமுக எதிர்த்து சண்டை செய்யக்கூடிய ஒரே ஆளாக அண்ணன் seeman மட்டும் தான் இருக்காரு. வேற எவன்டா வார் எவன் வந்திருக்கான்னு சொல்லுங்க. ஒரு கேதத்துக்கு போய் பார்த்துட்டு வந்ததில் வந்து அப்படியே அப்படியே பார்த்துட்டீங்களா சரணடைஞ்சிட்டாரு நீங்களே, இது சரணடைறதா? இன்னைக்கும் பாருங்க யார் சரணடைஞ்சு கிடக்கா அப்படின்னு. விசிகாவில எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு மானத்தமிழன் இருக்காருன்னா எங்கள் அண்ணன் சங்கத்தமிழன். எங்கள் அண்ணன்னு சொல்லிக்கிறதா பெருமைப்படுறேன். விசிகாவில் கூடிய அண்ணன் சங்கத்தமிழன் மானஸ்தன், சூடு சொல்ற கூடிய ஒரு அண்ணன். உண்மையிலேயே அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை சொல்லக்கூடிய ஒரே தகுதி பெற்ற ஒரே நபர் சங்கத்தமிழன். போட்டிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு. இந்த விடயத்தை திமுக எதிர்த்து ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் வன்னியரசுலாம் கொஞ்சம் 4 லிட்டரு 2 லிட்டரு வாங்கி குடிச்சா கூட அறிவு வருமா அப்படின்னு எனக்கு தெரியல, பார்த்துக்கோங்க. ஆனால் seeman அவர்களை இதே இந்த தமிழ் புலிகள் சார்ந்த ஒரு அமைப்பு இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு வள்ளுவர் கூட்டத்தில் ஒரு போராட்டம் நடத்துறாங்க சீமானை கண்டித்து அப்படின்னு. இந்த வன்னியரசு ஏறிக்கிட்டு பேசுறாப்புல, seeman வாயை உடைப்போம் அப்படின்னு. இப்போ உடப்ப பேசுறா நீ, சரியான ஆன்மான் தான்டா நீ, ஸ்டாலின் வாயை உடப்பன்னு பேசிட்டு பார்ப்போம், விட்டுருவாள் அவனைய, அவ்வளோ தைரியம் இருக்கா அவனுக்கு? இந்த பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காக நீ பேசு பார்ப்போம். seeman வாயை உடப்பேன்னு சொன்னீல, seeman இந்த மக்களை எப்படி தப்பா பேசலாம், அவன் வாயை உடைச்சிருவான் சொன்னீல, நீ வச்சிருக்கேன் நான் சொன்னீல. அப்புறம் ஒரு பேட்டியில் நான் அப்படி சொல்லலை இப்படி சொன்னேன் உருட்டில, இப்போ நீ பேசியா பேசு. ஐயோ கெப்பலு எல்லாரும் அப்படியே பொத்திட்டு உட்காந்துட்டாங்க. அடுத்து இங்கிட்ட வருவோம், இவரு ஐயா ஸ்டாலின். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு சுதந்திர தினமா, சரி அந்த மக்களுடைய குறையை நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்துறாங்க. ஐயா ஸ்டாலின் நடத்துறாரு நாடகம். இதுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா மேயர் பிரியா. என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்டு போராடக்கூடிய மக்கள் தூய்மை பணியாளர்கள். ஆனால் அவங்க கூப்பிட்டு யாரை விசாரிச்சு இது பண்றாங்க பாருங்க. மின் வாரியத்தில் வேலை செய்யக்கூடிய விசிகாவுடைய பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள்லாம், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம், இவங்க இதில் உள்ள பொறுப்பாளர்கள்லாம் அந்த மின்சார வாரியத்தில் வேலை செய்யலாம் சென்னை மாநகராட்சியில். அவங்கள 4 பேர்த்த கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட அப்படியே பேசுகிற மாதிரி ஒரு புகைப்படத்தை எடுத்துட்டு வெளியில் போயிட்டு இவங்க ஆள் செட் பண்ணி வச்சு, ஐயா ஸ்டாலின் 100 வருஷம் நல்லா இருக்கணும், அவங்க அப்பாவை போல நல்லா இருக்கணும், ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. நாடகத்தை நடத்துகிறாங்க. உண்மையிலேங்க நான் வந்து இந்த சன் டிவி இதெல்லாம் போனாங்க நாடகம் போடுவாங்க. ஏன்னா வீட்டில் உட்காந்து பார்த்துருப்பேன், கடுப்பாக இருக்கும் நமக்கு. அந்த நாடகம் என்ன நாடகம், இங்கே போடக்கூடிய நாடகத்தை பாருங்க. அந்த ஒரு பொம்பளை சொல்லுது, 100 வருஷம் நல்லா இருக்கணும் அவங்க அப்பா மாதிரி.
அங்கே மக்கள் கதறிட்டு இருக்கான். மக்களுக்கு ஆதரவாக போராடக்கூடிய வழக்கறிஞர்களை தூக்கி போய் பெண்கள் அடிக்கிறாங்க, கையை பிடிச்சி முறுக்கிறாங்க. அவங்க பேசியிருக்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு கொடுமை நடந்திருக்கு. ஆனால் இவங்க ஜோடிச்ச ஆட்கள் வந்துட்டு ஸ்டாலின் வந்து எங்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை பண்ணுறேன்னு இருக்காரு, எங்களுக்கு செம்மையாக பண்ணுறேன்னு இருக்காரு, சிறப்பாக பண்ணுறேன்னு இருக்காரு, பாருங்க அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சி எப்படிப்பட்ட ஒரு கேடு கட்ட கேவலங்கட்ட ஆட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் நம்ம நம்பி திருப்பி திருப்பி இவங்க தான் வரணும், இவங்களை தான் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படி போட்டீங்கன்னா எங்களுக்கு நோ ப்ராப்ளம், நாங்கள் போராடுவோம், எங்களை கைது பண்ணாலும் கைது பண்ணட்டும், நோ ப்ராப்ளம், பார்த்துக்குவோம். ஆனால் ஒடுக்கப்படக்கூடிய மக்கள் தான் மீண்டும் மீண்டும் ஒடுக்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. இந்த மாதிரி சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னால் சுபவீ பேசுகிறாப்புல ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை நடைமுறைப்படுத்தினா போதும், கூச்சமே இருக்காதா? சரி, ஏற்கனவே நடைமுறைப்படுத்தாது யார்? அரசாங்கம் என்ன புரிய கொண்டிருக்கிறது? ஏதாவது என்ன அரசாங்கம் சார்பாக இதுக்கு என்ன நடவடிக்கை இது வரைக்கும் இந்த ஆணவ படுகொலை அது வந்து கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ணியிருக்கீங்க? ஏதாவது ஒன்று ஒரு செயல் திட்டம், ஒரு மயிரும் கிடையாது. உறவுகளே, ஒட்டுமொத்த அதிகாரமும் இந்த நம்முடைய தமிழர்களுக்கும் என்னுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் எதிராக இருக்கிறது. திமுக என்பதே மிக மோசமான ஒரு ரவுடி கும்பல் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ரவுடி கும்பல்ட்ட நம்ம எதுவுமே பேச முடியாது, நசுக்க தான் செய்வார்கள். யாரை வைத்து? காவல்துறை வைத்து. ஏன்னா அவங்க அரசாங்கம் அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். பாருங்கள் ஒருவர்களே, இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.